Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூரி வெள்ளை குருமா. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இது சாப்பிட டேஸ்டியாக இருக்கும். ஒரு வாணலில் எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொரிய விட்டுட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொரிய விட்டுக்காங்க. சோம்பு பொரிஞ்சதும் நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கங்க. வெங்காயம் லைட்டான ப்ரௌன் கலர் வந்தால் போதும், அதிகம் வதக்க தேவையில்லை. இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கேரட் ஒன்று எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்து 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கங்க. கேரட் வதங்கினதும் 3 உருளைக்கிழங்க தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. அதே 2 நிமிஷத்துக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்ததை நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த ஒயிட் குருமா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், பூரி சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. இதில் காரம் அதிகம் இருக்காது, நம்ம மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்கறதில்ல, பச்சை மிளகாய் தான் சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கிட்டு இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி எதுக்கு சேர்க்குறோன்னா இந்த காய்கறி வேகிறதுக்காக. ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. 5 நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன் நைஸாக, அதை சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விட்டு எடுத்திங்கன்னா ஒயிட் குருமா தயார். Thank you, bye.